வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோ பதிவில் ஒரு சந்திர பகவானோட தசை நடக்கிறவங்களுக்கு, சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு ஒரு கடன் அமைப்பு பிரச்சனை இருக்கும், திருமண அமைப்புகளில் தோஷமாக இருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சண்டை, ஒற்றுமை இல்லை, பிரிஞ்சிருக்காங்க கணவன் மனைவி, இப்படியான பல விஷயங்களை நம்மளோட லைவில் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு நிவர்த்தியாக பரிகார முறை, ஒரு வழிபாட்டு முறையை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ ஒரு சந்திர பகவானோட தசை, சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு ஒரு யோகங்களே நடக்கவே இல்லை அப்படின்னா ஒரு திங்கக்கிழமை அப்படின்றது சோமவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ திங்கக்கிழமை ஒரு விரதம் இருந்து சிவபெருமானோட ஆலயம் பிரதோஷ நாள் வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். அப்போ அந்த பிரதோஷ நாள் வழிபாடு திங்கக்கிழமை ஒரு பக்தியோட விரதம் இருந்து ஒரு முழு மனதோட சிவபெருமானோட ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும். அப்போ அதுக்கு முன்னாடி சிவபெருமானோட ஆலயத்துக்கு முன்னாடி நந்தி அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அப்போ நந்தி தேவருக்கும் உங்களுக்கு ஒரு பூஜை பரிகாரம்ன்றதை பண்ணலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு ஒரு நம்ம அந்த சிவராத்திரி அன்று ஒரு வேடன் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு அந்த ஒரு இருக்க சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை போட்ட புராண கதைகள் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு ஒரு இருக்க நமக்கு தசை அமைப்புகள், சந்திர பகவானோட தசை அமைப்புகள் நடக்கும்போது நம்ம சிவபெருமானோட ஆலயம் சென்று இந்த மாதிரியான ஒரு பரிகார பூஜைகளை பண்ணலாம். அப்புறம் வந்து நமக்கு ஒரு ஏழை எளியவங்களுக்கு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம் அப்படின்ற மாதிரியான தம்மால் முடிந்த அளவுக்கு ஒரு ஏழை எளியவங்களுக்கு உணவு தானம் அப்படின்றத கொடுக்கலாம். தயிர் சாதம் கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு சந்திர தசை கண்டிப்பாக நல்ல யோகமாக இருக்கும் அப்படின்றதான். அப்போ ஒரு சந்திர பகவானோடு ஒரு கேது, ராகு, சனி பகவான் அப்படின்ற தோச அமைப்பாக இருக்கும் இல்லையா? அப்போ திருமண அமைப்புகளை தடைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரியாக இருக்கவங்களும் கண்டிப்பாக ஒரு சிவபெருமானோட பிரதோஷ நாள் அன்று ஒரு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். எப்படி அப்படின்னா காலையிலேயே எழுந்து ஒரு சிவபெருமானோட வழிபட்டுட்டு வீட்டிலேயே குளித்து அப்புறம் ஒரு பூஜை அப்படின்றத பண்ணிட்டு வீட்டிலேயே பண்ணிவிட்டு அப்போ சிவன் கோயில்லையும் காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு பிரதோஷ வழிபாடு சிறப்பு பூஜை நடக்குங்க. அப்போ அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் விரதத்தை முடிக்கணும். அப்போ அதில் போயிட்டு பூஜை பரிகாரம் பண்ணணும். உங்களோட ராசி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பூஜைகள் பண்ணலாம். அப்புறம் மற்றவங்களுக்கும் ஒரு பொங்கல், ஒரு தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரியான விஷயங்களையும் ஒரு அன்னதானம் அப்படின்றத கொடுக்கலாம். அப்போ கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கான ஒரு தோஷங்களும் நிவர்த்தி கண்டிப்பாக ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்றது தான். இதே போல் ஃபேமிலியில் ஒரு கடன் பிரச்சனை தலைவிரித்தாடிக்கிட்டு இருக்கு, இந்த ஊரை விட்டு வெளியூருக்கே போகலாண்டா, பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு பல பேர் வந்து குழம்பிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டங்கள் வருதோ சிவபெருமானோட ஆலயம் சென்று தரிசித்து விட்டு அப்படியே அங்கே அமைதியாக ஒரு 5 நிமிடம் தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக மனசில் உள்ள சங்கடங்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலகிருங்க. அப்படின்றப்ப அந்த கடன் பிரச்சனை அமைப்பு குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்குமா அப்படின்றத வந்து வீடியோ பார்க்கக்கூடியவங்க கேட்கலாம். நமக்கு உங்கள் வாழ்க்கையில் யாராவது அறிமுகம் கிடைக்கும், அது வழியில் ஒரு வேலை அமைப்புகள் கிடைக்கும், ஏதாவது ஒரு தொழில் அமைப்புகளில் ஒரு யோகா அமைப்புகள் கிடைக்கும். அப்போ அதன் மூலம் நமக்கு ஒரு நல்ல வருமானம், ஏதாவது ஒரு வேலையில் கை நிறைய சம்பளம் வாங்குறது, அப்போ எல்லாம் இது ஒரு யோகா அமைப்புகள் கொடுக்கும்போது அதன் மூலம் ஒரு கடன் அமைப்பு பிரச்சனைகளை அந்த மாதிரியாக தீர்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இருக்கும். ஆக திருமண தடை தாமத தோஷங்கள் அப்படின்னு இருந்தாலும் இது உங்களுக்கு சிவபெருமானோட ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது அப்படின்ற ஒரு சர்ப்ப கிரகங்கள் நவகிரகங்கள் எல்லாமே இருக்குங்க சிவபெருமானோட ஆலயத்தில். அப்போ நவகிரகங்களில் அந்த ராகு கேதுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக பால் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் பரிகார பூஜைகள் செஞ்சு வரலாம். ஆயிருந்தால் கண்டிப்பாக அந்த சந்திர பகவானோட ராசியில் ராகு கேது, லக்னத்தில் ராசியில் ஒரு ராகு கேது இருக்கிறது, தோஷமாக இருக்க அமைப்புகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதுக்கு பிறகு உங்களுக்கு மேரேஜுக்கான யோகா அமைப்புகளும் கண்டிப்பாக வரும் அப்படின்றது தான். ஆக இது போல் சொத்து பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே மெயினாக மாதத்தில் 2 நாள் வருதுங்க பிரதோஷ வழிபாடு. அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோவில் லைவில் வரக்கூடிய நண்பர்கள் ஒரு காதல் பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் சண்டைகள் கஷ்டங்கள் போயிட்டுருக்கு, கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியல அதுலேயும் பிரச்சனையாக போயிட்டுருக்கு, கட்ட முடியுமா இல்லையா, அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்கள் கடன் எல்லாம் வர்றதுக்கு ஒரு இது ஒரு நல்ல எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நிறைய பேர் கேட்டு முயற்சிகள் பண்ணியிருக்காங்க, அதுலேயும் சக்ஸஸ் நிறைய பேர்த்துக்கு ஆயிருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சிவபெருமானோட வழிபாடு செய்யும்போது எல்லா ஒரு சங்கடங்களும் ஒரு பிரச்சனைகளும் முட்டுக்கடையாக இருந்தவங்க விலகுவாங்க, கடன் பிரச்சனை தீரும், திருமண தோஷம் விலகும், உங்களுக்கு ஒரு தொழில் அமைப்பு பிஸ்னஸ் யோகமாக இருக்கணும்னா இருக்கும். கண்டிப்பாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க, லவ் பிரேக்கப் இருக்கவங்க ஒன்று சேருவாங்க. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல யோகமான வாய்ப்பு. பிரதோஷ நாளன்று கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் லைஃப்பில் இருக்கா, முயற்சிகள் பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து அது பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலைன்னா இந்த வீடியோ பதிவுலேயே வந்து கீழே கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக அதையும் நம்ம என்னென்னு செக் பண்ணலாம், பார்க்கலாம். உங்களோட ஜாதக அமைப்பையும் நம்ம வாங்கி செக் பண்ணலாம், ஆராய்ச்சிகள் பண்ணலாம். இதுபோல் நல்ல நல்ல விஷயங்களை நம்மளோட லைவ்ல வரக்கூடிய நண்பர்களுக்காகவும் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்காகவுமே நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, பட்டுட்டு தான் இந்த வீடியோ பதிவை வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோ சேனல்லையே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய ஒரு பெரிய பெரிய சேனல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை கொடுக்க தான் செய்வாங்க. அதில் எல்லாரும் விழிப்புணர்வுடன் கவனமாக நீங்கள் வீடியோ பதிவை பார்க்கணும் அப்படின்றது தான். அந்த வீடியோ பதிவுகள் எல்லாமே ஒரு 60 to ஒரு 70% வந்து வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால மட்டும்தான். மற்றபடி அவங்களோட உங்களோட சுய ஜாதகம் எப்படி இருக்குது, அப்புறம் கோல்சார பயிற்சி எப்படி கிரகங்கள் போயிட்டுருக்கு, தசா பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, யோகமாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வைத்து தான் உங்களுக்கான பலன்கள் நடக்கும். ஆக நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க, பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பராக சொல்கிறாங்க, நம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பணம் நான் பார்த்தேங்க, யூடியூப்பில் பார்த்தேன், அவ்வளோ பார்த்தேன். ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்கும்போது ஒரு புதையல் கிடைக்கிற மாதிரியான ஒரு சிம்பிளை போட்டிருக்காங்க, பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுன்னு கும்பராசிக்குன்னு போட்டிருக்காங்க. ஆக அவங்களோட ஜாதகத்துக்கு ஒரு கிரக அமைப்புகள் எப்படி யோகமாக இருக்கான்றதையும் நம்ம பார்க்கணும். அது பிறகு அவங்களுக்கு அந்த யோகா அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா அமைப்புகள் புத்திகள் வருதா, கோல்சார நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஆக நான் அவங்களோட வியூஸை பார்க்கணும், ஒரு டிஆர்பி ரேட்டு இது ஏற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு விழிப்புணர்வுடன் நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதை ஒரு அடிஷனலாக வந்து நான் சொல்கிறேன். இந்த விஷயங்களை தெளிவாக பார்த்து நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடியவங்க புரிஞ்சு பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பாசிட்டிவாக நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஆக இது போல் பல தகவல்களை நம்ம சேனலில் நிறைய பார்க்க போகிறோம். டெய்லியுமே இரவு 9:30 மணிக்கு மேலே, 9 மணிக்கு மேலே லைவில் உங்களுக்கான ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் செஷனாக போயிட்டுருக்கு. அதுக்கு அனைவருமே கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.